யாம் அறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்று புகழுக்கும் பெருமைக்கும் உரிய நம்முடைய தமிழ் போல் நான் அறிந்த மனிதர்களிலே, நான் அறிந்த அமைப்புகளிலே மனித உரிமைக்காக குரல் கொடுத்த, மனித உரிமைக்காக நாளும் உழைக்கின்ற நபர்கள் வேறு யாரும் அல்ல, மேடையிலே இருக்கின்ற பெருமக்கள் தான் என்று பெருமைக்குரிய இப்பெருமக்களுக்கு முன்பாக நின்று பேசுகின்ற வாய்ப்பினை கிடைத்தமைக்காக நிகழ்ச்சி அமைப்பாளருக்கு முதலில் நன்றி கூற கடமைப்பட்டிருக்கின்றேன். நண்பர்களே, இந்த கல்லூரி வளாகத்திலே 2 வாரங்களுக்கு முன்பு மற்றொரு நிகழ்ச்சியிலே கலந்து கொள்ள எனக்கு வாய்ப்பு தரப்பட்டது. மனித உரிமை என்பது எந்த அளவிற்கு முக்கியமானது, எந்த அளவிற்கு மகத்தானது என்பதை பறைசாற்றுகின்ற வகையிலே இந்த அரங்கு அமைந்திருக்கிறது. லயோலா கல்லூரி என்பது எப்படி பெருமை மிகுந்த கல்லூரியோ அதை போல பெட்ரம் அரங்கு என்பது சீர்மிகு அரங்காகும். அந்த அரங்கிலே இந்த நிகழ்வு நடைபெறுவது மிகவும் பொருத்தமானது. மனித நேயம் அல்லது மனித உரிமை என்றால் என்ன? ஆங்கிலத்தை கூறினால் there is no definition of human right. மனிதனை மனிதனாக மதிப்பதுதான் மனித உரிமை. அல்லது நம்முடைய வழக்கறிஞர் நண்பர் அருள்மொழி கூறியது போல சுயமரியாதை, மனிதனுக்குள்ள தனிநபர் மரியாதையை தருவதற்கின்ற சுயமரியாதை தான் மனித உரிமை. அந்த வகையிலே இந்த மனித உரிமை என்பது நம்முடைய வரலாற்றிலே நம்முடைய இலக்கியங்களை நீங்கள் புரட்டி பார்த்தால் அதில் கூறப்பட்டிருக்கும். வள்ளுவ பெருந்தகை கூறியது போல அறம் சார்ந்த வாழ்க்கையும் நடுவு நிலைமையும் தான் இந்த மனித நேயத்திற்கான அடிப்படையாகும். ஏன் மனித உரிமை அவசியம்? இங்கே பேசிய நம்முடைய சகோதரி கீதா உள்ளிட்ட நண்பர்களெல்லாம் எடுத்து காட்டினார்கள். எப்படி தொழிலாளர் உரிமை பாதிக்கப்படுகிறது, எப்படி உரிமை பறிக்கப்பட்டவர்கள் குரல் கொடுக்க முடியவில்லை, எப்படி காவல்துறையுடைய அத்துமீறலால் பாதிப்புகள் ஏற்படுகிறது என்பதெல்லாம் எடுத்து காட்டப்பட்டது.
ஏன், எதனால் மனித உரிமை பாதிக்கப்படுகிறது குரல் கொடுக்க முடியவில்லை? அவ்விதம் குரல் கொடுத்தாலும் அது எடுபடவில்லை அல்லது அதற்கான நிவாரணம் உடனே கிடைக்கவில்லை என்று சிந்திக்க வேண்டும். நம்முடைய மூத்த வழக்கறிஞர் சுதா ராமலிங்கம் அவர்கள் எப்படி மாணவ பருவத்திலே எமர்ஜென்சி உள்ளிட்ட காலகட்டங்களிலே எப்படி போராட்ட குணம் மேலோங்கியது, எப்படி அந்த போராட்டத்தினால் பலன் கிடைத்தது எல்லாம் கூறினார்கள். நீங்கள் நம்முடைய உலக சரித்திரத்தை பார்த்தீர்கள் என்றால் தெரியும், எங்கெல்லாம் இந்த ஜனநாயக உரிமை, எங்கெல்லாம் தனிநபருக்கான உரிமை மதிக்கப்படுகிறதோ, எங்கெல்லாம் இந்த ஜனநாயக குரல் கேட்கப்படுகிறதோ, வேகமாக ஒலிக்கிறதோ, அங்கெல்லாம் இந்த மனித உரிமை பாதுகாக்கப்படுகிறது. நான் இதே கல்லூரியிலே நான் கடந்த வாரம் பேசிய போது கூறினேன், நம்மோடு ஆங்கில ஏகாதிபத்தியத்தில் விடுதலை பெற்ற வேறு நாடுகளை நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் தெரியும், அங்கெல்லாம் ஜனநாயகம் மறுக்கப்பட்டு சர்வாதிகாரம் அல்லது இராணுவ ஆட்சி ஏற்பட்ட நிலையிலே அந்த மனித உரிமை என்பது அங்கே மறுக்கப்பட்டது. தனிநபர் சுதந்திரம் என்பது தடை செய்யப்பட்டது. அதனால் பொருளாதார பின்னடைவு மட்டுமல்ல, அதன் தொடர்ச்சியாக அடிப்படை வாழ்வாதாரம், அடிப்படை வாழ் உரிமை, வசதிகள் பாதிக்கப்பட்டது. ஆகவே இந்த ஜனநாயக உரிமை, அதைத்தான் நம்முடைய மூத்த வழக்கறிஞர் சுதாராமலிங்கம் கூறினார்கள், எப்படி எமர்ஜென்சி காலத்திலே எதிர்த்து போராடினோம் என்று. மனித உரிமையும் தனிநபர் உரிமையும் ஜனநாயக உரிமையும் பாதுகாக்கப்பட வேண்டும். நாம் பல்வேறு தரப்பினராக இருக்கலாம். எனக்கு முன்னால் பேசிய நம்முடைய நண்பர் கூறியது போல பல்வேறு இனமாக இருக்கலாம், பல்வேறு மதத்தை சார்ந்தவர்களாக இருக்கலாம், பல்வேறு கருத்துக்களை உடையவர்களாக இருக்கலாம், பல்வேறு கட்சிகளை சார்ந்தவர்களாக இருக்கலாம். ஆனால் அடிப்படையிலே நாம் எல்லாம் மனிதர்கள். மனிதனை மனிதனாக மதிக்க வேண்டும். அந்த சமூக நீதி, அதாவது எனக்கு முன்னால் பேசியது போல நீதிக்கும் சமூக நீதிக்கும் உள்ள வேறுபாட்டை சுட்டிக்காட்டினார்கள். மனிதனை மனிதனாக மதிப்பது, மனிதனுக்குள்ள அடிப்படை உரிமையை தருவதுதான் சமூக நீதி. அந்த சமூக நீதி நம்முடைய சகோதரி கீதா கூறியது போல இந்த மாநிலத்திலே அந்த சமூக நீதிக்கான அடிப்படை அஸ்திவாரம் பலமாக அமைந்ததால் தான் இந்த தொழிலாளர் உரிமை என்பது இங்கே பெருமளவிலே பாதுகாக்கப்படுகிறது. அதற்கான குரலும் தர முடிகிறது. ஆகவே நண்பர்களே, மனித உரிமை என்பது எனக்கு முன்னால் பேசியவர்கள் கூறியது போல அடிப்படை தொழிலாளர் உரிமை அல்லது அத்துமீறலிலிருந்து பாதுகாப்பது என்பது ஒரு புறம் இருந்தாலும், தற்போது நம்முடைய உச்சநீதிமன்றங்களும் உயர்நீதிமன்றங்களும் அளித்த வெவ்வேறு தீர்ப்புகளிலே கூறப்படுகிற கருத்து என்னவென்றால், ரைட் டு லைஃப், இந்த ஆர்டிகல் 21 இந்தியன் கான்ஸ்டியூஷனில் what is stated in article 21 என்று பார்த்தீர்கள் என்றால், right to life covers anything and everything. It covers right to food, right to shelter, right to employment, right to education. கல்வி கற்பது என்பது உங்களுக்கு தரப்பட்டுள்ள அடிப்படை உரிமை, ஃபண்டமெண்டல் ரைட். அதே போல் உங்களுக்கு கல்வியை தர வேண்டிய கடமை, டியூட்டி எங்களை போன்ற பெற்றோர்களுக்கு தரப்பட்டிருக்கிற ஆர்டிகல் 51K பார்த்தீர்கள் என்றால், கல்வி கற்பதற்கான வசதிகளை, வாய்ப்புகளை ஏற்படுத்தி தர வேண்டிய கடமை, duty is cast upon elders like us. இந்த நேரத்திலே நான் நண்பர் ஹென்றி டிபேன் பேசியது போல, கூறியது போல ஒரு கருத்தை இங்கே கூற விரும்புகின்றேன். இந்த மனித உரிமை சார்ந்த துறை என்பது ஒரே ஒரு கல்லூரியிலே, அதுவும் பெரிய வழக்கறிஞர் எத்திராஜுடைய பெயரில் இருக்கிற கல்லூரியில் மட்டுமே தான் இருக்கிறது. ஏன் அந்த துறை அல்ல அதை சார்ந்த துறை மற்ற கல்லூரிகளிலே, மற்ற பல்கலைக்கழகங்களிலே ஏன் ஏற்படுத்தப்படவில்லை? வேலைவாய்ப்பு ஒரு காரணமாக இருக்கலாம். வேலைவாய்ப்பு இருக்கின்ற பட்டப்படிப்புகள் தான் இன்று அதிக அளவில் ஏற்படுகிறது. ஆனால் அந்த நேரத்திலே கூறிக்கொள்ள விரும்புவது அல்லது நான் கூற விரும்புகிற வேண்டுகோள், கல்வியாளர்கள் எல்லாம் சேர்ந்து அனைத்து கல்வி நிறுவனங்களிலும் இந்த மனித உரிமை சார்ந்த துறையினை ஏற்படுத்த வேண்டும். மனித உரிமை என்பது தனித்துறையாக இருப்பது மட்டுமல்லாமல் அனைத்து பட்டப்படிப்புகளிலும், ஈவன் பள்ளிக்கூடங்களில் கூட இளம் வயதிலிருந்தே மாணவர்களுக்கு இந்த மனித உரிமை என்ன என்பதை கற்பிக்க வேண்டும். அப்பொழுதுதான் இந்த சமூகத்தினுடைய சீர்கேடுகள் எல்லாம் களையப்படும். ஆகவே நண்பர்களே, நம்முடைய நண்பர் டிஃபைன் கூறியது போல தீர்மானம் இயற்றப்படுகின்ற போது இதை போன்ற ஒரு தீர்மானம் இங்கேயும் இயற்றப்படலாம். அனைத்து பட்டப்படிப்புகளிலும் இந்த மனித உரிமை என்பது ஒரு பாடமாக இருக்க வேண்டும் என்கிற ஒரு தீர்மானத்தை இயற்ற வேண்டும் என்று நான் அவரிடம் ஒரு வேண்டுகோளை வைக்கின்றேன்.
மனித உரிமை, நான் கூறியது போல ரைட் டு லைஃப். அந்த ரைட் டு லைஃப் என்பது இன்றைய தினம் அடிப்படை வாழ்வாதாரம், அதற்கான வேலைவாய்ப்பு, உணவு, உறைவிடம் என்பதற்கு அப்பாற்பட்டு இயற்கை சூழ்நிலை, இயற்கை பாதிப்புகளையும் அந்த மனித உரிமை தொடர்புடையதாக நாம் இன்று பார்க்க வேண்டிய நிலை ஏற்பட்டிருக்கிறது. சமீபத்திலே சென்னையிலே ஏற்பட்ட பெருவெள்ளத்திலே எப்படி எண்ணெய் கசிவு ஏற்பட்டு வட சென்னையிலே எண்ணெய் துறைமுகத்திலே எப்படி பாதிப்பு ஏற்பட்டிருக்கு என்று நீங்கள் பார்த்திருப்பீர்கள். அதனால் என்ன பாதிப்பு, எந்த வகையிலே மனித உரிமை பாதிக்கப்படுகிறது, அந்த பகுதியில் இருக்கின்ற மீனவர்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்படுகிறது, அதன் தொடர்ச்சியாக அதனுடைய தொடர்புடைய தொழில்கள் பாதிக்கப்படுகிறது, வருமான இழப்பு ஏற்படுகிறது. ஆக இந்த இயற்கை சீரழிவு அல்லது பொல்யூஷன், ஏன் இந்த கால நிலை மாற்றங்கள் ஏற்படுகிறது? பொல்யூஷனால் ஏற்படுகின்ற மாற்றங்களால் ஒரு மனிதனுடைய வாழ்வாதார உரிமைகள் பாதிக்கப்படுகிறது. அதனால் அதை நாம் கருத்திலே கொள்ள வேண்டும். இன்றைய தினம் காலையிலே வருகின்ற போது நான் செய்தித்தாளிலே பார்த்தேன் இரண்டு செய்திகள். ஒன்று, அந்தமான் நிக்கோபார் ஐலண்ட், ஏன்னா அந்த அந்தமான் பிரதேசமும் எங்கள் ஆணையத்தில் இணைக்கப்பட்டிருக்கிறது. அங்கே மக்கள் தொகை கணக்கெடுப்பில் இதுவரை தாழ்த்தப்பட்ட பிரிவு என்பது குறித்து தனிப்பட்ட கணக்கெடுப்பு இல்லை. அதை பார்லிமெண்ட் கமிட்டி, அங்கே சென்ற பார்லிமெண்ட் கமிட்டி அதை கண்டறிந்து நேற்றைய தினம் அதற்கான ஒரு உத்தரவை பிறப்பித்திருக்கிறார்கள். தனிப்பட்ட கணக்கெடுப்பு எடுக்க வேண்டும். அங்கே இருக்கின்ற அந்த யூனியன் டெரிட்டரியில் இருக்கின்ற ஷெட்யூல்ட் காஸ்ட், ஷெட்யூல்ட் கம்யூனிட்டி என்றது என்பது குறித்த தனிப்பட்ட கணக்கெடுக்க வேண்டும் என்று கூறியிருக்கிறார்கள். அதை போலவே நாடாளுமன்றத்தில் இயற்றப்பட்ட சட்டங்களை செயல்படுத்துவதற்கான விதிமுறைகள் வகுக்கப்படவில்லை, rules and regulations not frame என கூறி அதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்று இன்றைய செய்தித்தாளிலே செய்தியை பார்த்தேன். ஏன் இதையெல்லாம் செய்யவில்லை? மனித உரிமை என்பது குறித்து நாம் இயற்றப்பட்ட சட்டங்கள் ஏன் செயல்படுத்தப்படவில்லை? செயல்படுத்த என்ன தடை? ஏன் அதில் காலதாமதம்? இது குறித்து நாம் ஆராய வேண்டும். இங்கே பேசிய நம்முடைய சகோதரி கீதா கூறியது போல கட்டிட தொழிலாளர்கள் அல்லது வேறு துறை சார்ந்த தொழிலாளர்கள் எல்லாம் அவர்களுக்குள்ள உரிமையை பெறுவதற்கு பல்வேறு தடைகள் இருக்கின்றன. இந்த புலம்பெயர்ந்த தொழிலாளர்கள், அதுவும் குறிப்பாக வட மாநிலங்களிலிருந்து மிகுதியான தொழிலாளர்கள் இங்கே வருகிறார்கள். அவர்களுக்கு என்ன உரிமை இருக்கிறது, என்ன தரப்படும் என்பதை அறிந்து கொள்வதற்கு கூட மொழி ஒரு தடையாக இருக்கிறது, அல்லது பல்வேறு காரணங்கள் இருக்கின்றன. அந்த புலம்பெயர்ந்த தொழிலாளர்கள் குறித்து பேசுகின்ற போது, நான் சமீபத்தில் ஒரு கருத்தரங்களை பார்த்து பேசிய போது, வெளிநாடுகளுக்கு செல்கின்ற நம்முடைய மாநில சேர்ந்த தொழிலாளர்கள் சில இடங்களிலே சில நேரங்களில் சந்திக்கின்ற இடையூறுகளை களைவதற்கு அல்லது அவர்களுக்கான நிவாரணத்தை பெற்றுத் தருவதற்கு பல்வேறு தடைகள் இருக்கின்றன. ஏனென்றால் மல்டிநேஷ்னல் அக்ரிமெண்ட் ஏற்பட்டிருந்த போதிலும், ஐக்கிய நாடுகள் சபையிலே அதற்கான தீர்மானங்கள் இயற்றப்பட்ட போதிலும், பைலேட்ரல் அக்ரிமெண்ட், இரு நாடுகளுக்கிடையான உடன்படிக்கை அல்லது நடைமுறை ரெகுலேஷன்ஸ் கையெழுத்திடப்படாததால் அதை செயல்படுத்த முடியவில்லை. அதனால் காலதாமதம் ஏற்படுகிறது, நிவாரணம் உடனடியாக தர முடியவில்லை. இதை போன்ற நடைமுறையில் இருக்கின்ற பல்வேறு சிக்கல்கள் காரணமாக இந்த மனித உரிமையை பெறுவதிலே பல சிக்கல்கள் ஏற்படுகிறது. இதையெல்லாம் களைவதற்கு நீங்கள் எல்லாம் சிந்திக்க வேண்டும். ஏனென்றால் முன்னால் பேசிய பேச்சாளர் கூறியது போல எங்களுடைய சிந்தனை ஓட்டம் என்பது எங்களுடைய வயதுக்கு ஏற்ப அமைந்திருக்கும். பல்வேறு புதிய சிந்தனைகள், புதிய எண்ணங்கள், புதிய தாக்கங்கள் உங்களிடையே ஏற்பட்டிருக்கலாம், உங்களிடையே இருக்கலாம். அதை நீங்கள் கூறுகின்ற போது அதை உள்வாங்கி அதை செயல்படுத்துகின்ற வாய்ப்பு எங்களுக்கு கிடைக்கும். ஆகவே மாணவ நண்பர்களே, உங்களுடைய கருத்துக்களை, உங்களுடைய எண்ணங்களை நீங்கள் வெளிப்படையாக தைரியமாக கூற முன் வர வேண்டும். அவ்விதம் கூறுகின்ற போது அந்த தாக்கம் எங்களிடையே ஏற்படும். அதனால் கிடைக்கின்ற பலன் நம்முடைய பாதிக்கப்பட்ட அல்லது பாதிப்புக்குள்ளான நிவாரணம் பெற வேண்டிய நிலையில் இருக்கின்ற நண்பர்களுக்கு போய் சேரும். ஆக இந்த கருத்தரங்கு என்பது எங்களுடைய பேச்சு மட்டுமல்ல, நீங்கள் கூறுகின்ற கருத்துக்களையும் சேர்ந்து உள்வாங்கி அதனால் ஏற்படுகின்ற இறுதி கருத்து நம்முடைய தேவைக்குள்ளான அல்லது பாதிப்புக்குள்ளான உதவி தேவைப்படுகின்ற நண்பர்களுக்கு உதவியை பெறுவதில் அல்லது நம்முடைய நிவாரணத்தை அவர்களுக்கு பெற்றுத் தருவதற்கான நடவடிக்கைகளை விரைவாக செய்வதற்கு உதவியாக இருக்கும் என்ற வகையிலே இந்த கருத்தரங்கம் பயனுள்ளதாக இருக்கும். இந்த கருத்தரங்கத்தை துவங்கி வைக்கின்ற வாய்ப்பு எனக்கு தரப்பட்டதற்காக பெருமை அடைகிறேன். இதில் கலந்து கொள்வதில் நான் மகிழ்வடைகிறேன். இந்த நிகழ்ச்சியை துவங்கி வைத்து இந்த நிகழ்வு வெற்றிகரமாக நடக்க வேண்டும் என்று வாழ்த்தி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.